எல்லாருக்குமே வந்து எல்லா நாளும் நான்வெஜ் செய்ய முடியாது. ஆனால் நான்வெஜ் கிரேவிங் இருக்கிற நாள், ஏதாவது விரத நாளாக வந்துட்டா என்ன பண்ணுறது? அந்த மாதிரியான நாள்களுக்கு நாம் செய்ய வேண்டிய முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? எம்டி சால்னா. அதுதான் இப்போ வச்சு காமிக்கிறேன்னு சொல்லியிருக்கிறாரு செஃப். வணக்கம்.
வணக்கம் சார்.
இன்னைக்கு அந்த எம்டி சால்னா வைக்கிறதுக்கு தேவையான பொருட்கள் சொல்லிடுங்க.
எம்டி சால்னா வைக்கிறதுக்கு ரெண்டு ப்ராசஸிங். ஃபஸ்ட்டு வந்து நம்ம அரைக்கிறதுக்கு உள்ள சாமானை மட்டும் நான் ஃபஸ்ட்டு சொல்கிறேன். துருவிய தேங்காய், சோம்பு, முந்திரி பருப்பு, நிலக்கடலை, பொட்டுக்கடலை, கசகசா, அதான் பாப்பி சீட்ஸ்னு சொல்லுவாங்க, அதான் கசகசா, நறுக்கிய வெங்காயம், நறுக்கிய தக்காளி, கருவேப்பிள்ளை, காஷ்மீரி சில்லி பவுடர், கரம் மசாலா, மஞ்சள் தூள், மல்லித்தூள், உப்பு, பட்டை, ஏலக்காய், கிராம்பு, நறுக்கிய பச்சை மிளகாய், நெய், புதினா, கொத்தமல்லி, தேங்காய், முந்திரி பருப்பு, சோம்பு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கசகசா, பொட்டுக்கடலை, நிலக்கடலை. இது பச்சையாகவும் போட்டுக்கலாம், நீங்கள் வறுத்து கூட போட்டுக்கலாம். நான் பச்சையாக தான் சேர்த்துருக்கேன். இதை தண்ணி ஊற்றி ஒரு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம்.
இப்போ அரைக்கிறதுக்கு தேவையானதெல்லாம் கொடுத்து வச்சு இப்போ அடுத்து என்ன செஃப் பண்ணணும்?
அடுத்து இப்போ குருமாவுக்கு ஸ்டார்ட் பண்ணிடுவோம் மசாலா ரெடி பண்ணுறதுக்கு.
ம்.
இப்போ எண்ணெய் ஊற்றிக்கிறேன். இப்போ ஆயில் சூடாயிருச்சு.
ம். ம்.
ஒரு நாலு பீஸு பட்டை, ஒரு நாலு கிராம்பு, ஒரு நாலு ஏலக்காய், கொஞ்சமாக சோம்பு, இப்போ கொஞ்சம் கருவேப்பிலை, வெட்டி வச்சுருக்க வெங்காயம். இதுக்கு ஸ்லைஸ் தான் பண்ணணும், ரொம்ப சாப் தேவையில்லை இது.
ம். இப்போ ஆனியன் வந்து நல்லாவே கோல்டன் ப்ரௌன் ஆயிருக்கு. அடுத்து என்ன செஃப் பண்ணணும்?
ஆ, இந்த அளவு கோல்டன் ப்ரௌன் ஆனாலே போதும்.
ம்.
இப்போது கொஞ்சம் அடுப்பை ஸ்லோ பண்ணிட்டு இஞ்சி பூண்டு விழுது அரைச்சதை சேர்த்துக்கிறோம்.
ம்.
அந்த இஞ்சி பூண்டு விழுதை போட்டதோட வந்து அப்படியே அடியில் பிடிக்கிற மாதிரி உட்காரும். அப்போ என்ன பண்ணணும், அப்படியே ஸ்லோவாக கிண்டி விட்டுட்டே இருக்கும்.
ம்.
பச்சை ஸ்மெல்லு போயிடுச்சு.
ம்.
தக்காளி போட்டுக்கிறோம்.
ம்.
பச்சை மிளகா கீறினது, இது மட்டும்தான் காரம் இருக்குது, வேறு எதுவுமே காரத்துக்கு காரம் இல்லை. அதனால் வந்து அஞ்சு மிளகா போட்டிருக்கேன்.
ம்.
கொஞ்சமாக புதினாவை வந்து வெறும் இலையை மட்டும் எடுத்திருக்கேன்.
ம்.
கொத்தமல்லி கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கிறேன். ம். இப்போ இதை சுருளை வதக்கணும்.
ம்.
இப்போது இந்த மாதிரி வந்து நல்லா ஸ்லோ ஃபயரில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம்.
ம்.
இப்போ கொஞ்சமாக உப்பு சேர்த்தது அந்த தக்காளி வந்து கொஞ்சம் உப்பு ஆனியன் எல்லாமே சேரும்போது கொஞ்சம் அதோட தண்ணி சீக்கிரம் விட்டு கொஞ்சம் ஜூஸி ஆகும் வேகிறதுக்கு.
இப்போ நல்லா தக்காளி குக் ஆயிடுச்சா?
ம்.
தக்காளி குக்கு அந்த இந்த புதினா கொத்தமல்லி எல்லாம் வந்து அந்த வாசம் அந்த அந்த அரோமா வரும்போது அப்போ தான் வந்து நம்ம வந்து மசாலா போடுறோம்.
இல்லை, அந்த ஸ்மெல்லே ரொம்ப நல்லா வர ஆரம்பிச்சிருச்சு. ஆ. ம். ஒரு சில பேருக்கு வீடியோவில் நீங்கள் காமிக்கிறப்ப நல்லா இருக்குங்க, நாங்கள் காமிக்கிறப்ப வர மாட்டேங்குது அப்படின்னு நிறைய பேர் ஃபீல் பண்ணியிருப்பீங்க. யூடியூப் வீடியோஸ் பார்த்து சமைக்கிற நிறைய பேருக்கு அந்த பிரச்சனை வரும், நான் உட்பட. ஏன்னா நம்ம என்ன பண்ணுறது இல்லை அப்படின்னா அவசர அவசரமாக செய்கிறோமா, குக்கிங்கில் அந்த எசன்ஸ் ரிலீஸ் ஆகிற அளவுக்கு வெயிட் பண்ணணும். நம்ம என்ன பண்ணுவோம், அவசர அவசரமாக செய்கிறோம் அப்படின்ட்டு எல்லாத்தையும் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரே வதக்கு வதக்கிட்டு பண்ணுறப்ப அதனுடைய டேஸ்ட் அப்படியே அந்த ஜூசினஸ் வர மாட்டேங்குது இல்லையா? இவர் ரொம்ப பொறுமையாக பண்ணுவார். நம்ம செஃப் பொறுத்த அளவுக்கு ரொம்ப பொறுமையாக ஒவ்வொரு வெஜிடேபிள்ஸும் அதை சரியான பாயிலிங் பாயிண்ட் வந்து அதை நல்லா வெந்து வர அளவுக்கு பக்காவாக குக் பண்ணுறாரு. அதனால தான் டேஸ்ட் கொஞ்சம் தூக்கலாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறேன். என்ன செஃப்?
அதுதான் சார், அதான் உண்மை. ஏன்னா என்ன நீங்கள் சொல்கிற மாதிரி அவசரத்துக்கு வந்து ஐயோ டைம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு குக் பண்ணோம்னா குக் பண்ணும்போது மட்டும் அதுக்கு நம்ம கொஞ்சம் அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் சீக்கிரமாக எழுந்திரிச்சோம்னா நம்ம நினச்சது மாதிரியே சமைச்சு சாப்பிட்லாம்.
ம். ம். ஆ. ஆ.
அதுதான் ஒன்று. எல்லாம் வந்துருச்சா? இப்போ நம்ம வந்து மசாலா இதுக்கு தேவையான மசாலாவை போட ஆரம்பிச்சிருவோம்.
ம். ம்.
கரெக்டாக பார்த்துக்கோங்க. அரை டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு table spoon Kashmiri chilli powder.
ம்.
இதுனா கொஞ்சம் கலராக வரும்.
ம்.
அந்த சால்னாவுக்கு எம்டி சால்னாவுக்கு கலர் கொடுக்கறதுக்கு தான் அந்த இது.
ம்.
கால் டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா. இப்போ தண்ணி ஊற்றிக்கலாம்.
ம்.
பேஸ்ட் வந்து ரெடியாக இருக்குது.
ம்.
இப்போ ரெண்டு நிமிஷம் கொதிக்கட்டும் அப்படியே. அதுக்காக அதை வந்து மூடி வைக்கிறோம்.
ம். ம்.
அதை கொதித்து அந்த எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வருது பார்த்தீங்களா?
ம். பிரிஞ்சு வந்திருக்கு.
நான் எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வருதா?
ரொம்ப அழகா குக் ஆயிருக்கு.
ஆ ஆ இப் இந்த டயத்தில் கொஞ்சம் ஸ்லோ பண்ணிவிட்டு இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த மசாலா ரெடியாகி வந்துருச்சு.
ம். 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 ம்.
இப்போ இதை ஊற்றிக்கலாம்.
நம்ம சால்னாவுக்கு வர கன்சிஸ்டன்சிக்கு ஏற்ற மாதிரி தண்ணி ஊற்றிக்கலாம்.
ஆமாம், தண்ணி ஊற்றிக்கலாம் இதில். பட் இது ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது, தண்ணியாகவும் இருக்கக்கூடாது.
ஆ.
அந்த மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சி வர்ற அளவுக்கு இது வந்து தண்ணி ஊற்றிக்கணும்.
ம்.
கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறோம். சால்ட்டை நீங்கள் பார்த்துக்கோங்க. உங்களுக்கு வந்து சால்ட்டு வந்து கரெக்டாக இருக்குதுன்னா நீங்கள் போட வேண்டியதில்லை. நான் வந்து ஃபஸ்ட்டு சால்ட்டு கம்மியாக போட்டதுனால நான் போட்டிருக்கேன். சால்ட்டு டேஸ்ட்டு மட்டும் செக் பண்ணிக்கோங்க. இப்போ எல்லாம் போட்டாச்சு.
ம்.
இதுக்கப்புறம் கொஞ்சம் கொதிக்கணும்.
ம்.
கொதிக்க ஆரம்பித்ததோடைய மூடியை போட்டு ஸ்லோ ஃபயரில் ஒரு டென் மினிட்ஸ் அப்படியே கொதிக்கணும்.
ம். ம்.
ஸ்லோ ஃபயரில் கொதிக்கணும்.
ம். ஸ்லைட்டாக வந்து அந்த கொதி வர ஆரம்பிச்சிருச்சு.
ம் இப்போ லைட்டாக கொதிக்க ஆரம்பிக்குதா?
ம்.
ஆ இப்போ இந்த கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு.
ம்.
இப்போது ஸ்லோ பண்ணிட்டோம்.
ம்.
இந்த இப்போ கொதிக்க ஆரம்பிக்கும் போது வந்து ஸ்லோ பண்ணிவிட்டு
ம். ம்.
அந்த புதினாவையும் கொத்தமல்லி, ஒரு டேபிள் ஸ்பூன் நெய்.
ம்.
இப் ஒரு டென் மினிட்ஸ் அப்படியே ஸ்லோ ஃபயரில் கொதிக்கட்டும்.
எத்தனை நிமிஷம் கொதிக்கணும் அது? ம்.
கொதிச்சிட்டே இருக்கணும். அதில் உள்ள எண்ணெய் அப்படியெல்லாம் வந்து அப்படியே கொதி பிரிஞ்சு வரணும்.
ம். பிரிஞ்சு வரணும். ம்.
அப்போ வந்து ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அதோட முடிஞ்சிச்சு.
ம்.
ஆ அப்படியே லிட்டை போடுங்க சார்.
எம்டி சால்னா டேஸ்ட் பண்ணி பார்த்தலாம். ரொம்ப நல்லாயிருக்கு, சூப்பராக குக் ஆகிருக்கு. இந்த மாதிரி வீட்டில் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். அதுவும் நாம் செஞ்சுருக்கக்கூடிய இந்த கறி தோசைக்கு வச்சு சாப்பிட்றப்ப ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்கும். புரோட்டா வீட்டில் ஏதாவது செஞ்சீங்க அப்படின்னா இந்த மாதிரி எம்டி சால்னா வச்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்குது. இதே மாதிரி வேறு பல டிஷ்ஷோட அந்த உணவு குறித்த செய்திகள், இலக்கியங்கள், துணுக்குகளோட மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் பாலுவானந்த் மற்றும் நன்றி, வணக்கம்.
செஃப் சுதாகர். வணக்கம்.